நம்ம இன்னைக்கு இன்னைக்கு பார்க்க போகிறது சவுத் கொரியாவில் உள்ள உள்ள Painting வேலை வேலை எப்படி எப்படி செய்கிறாங்க செய்கிறாங்கிறது அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு பெரிய பெரிய கப்பலுக்கு கப்பலுக்கு எப்படி பெயிண்டிங் எப்படி பெயிண்டிங் பண்ணுறாங்கிறது நம்ம இப்போ நம்ம இப்போ புதுசாக வாரவங்களுக்கு வாரவங்களுக்கு காட்டணும் காட்டணும் நோக்கத்தில் நம்ம இப்போ இந்த வீடியோ வீடியோவை எடுக்கிறதுக்கு வந்து வந்து கொரியா கொரியா பொறுத்தவரையும் கப்பல் கட்டுமான கட்டுமான துறைக்கு இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் புதுசாக புதுசாக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இலங்கையில் இலங்கையிலேருந்து அதிகமான அதிகமான ஆட்களை சேர்க்குறாங்க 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 அதாவது எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க இங்கே எடுக்க போகிறாங்க போகிறாங்க. அதில் உள்ள அதில் உள்ள முக்கியமான முக்கியமான இரண்டு இரண்டு துறைகளை தான் தெரிவு செஞ்சு செஞ்சிருக்காங்க. அந்த துறையில் துறையில் Painting ஒரு துறை ஒரு துறை வெல்டிங் வெல்டிங் ஒரு துறை இரு பிரிவுகளாக பிரித்து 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 அது தேர்வு தேர்வு நடத்தி அதில் அதில் வெல்டிங் வெல்டிங் வேலைக்கு முன்னுரிமை வழங்கி வழங்கி அதில் அனுபவம் அனுபவம் ஆட்களையும் வெல்டிங் வேலைக்கு வேலை சான்றிதழ் சான்றிதழ் எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது அதாவது அனுபவம் அனுபவத்தை பார்த்து பார்த்து அவர்களுக்குரிய அவர்களுக்குரிய சம்பளத்தை சம்பளத்தையும் அதிகரித்து கொடுப்பதாக கொடுப்பதாக கூறியிருக்காங்க கூறியிருக்காங்க. அதை வாரத்துக்கு வைக்கிறவங்களுக்கு வைக்கிறவங்களுக்கு எவ்வாறு எவ்வாறு செய்கிறாங்கிறதை முன்கூட்டி முன்கூட்டி காட்டுவோம் என்பதுதான் என்பதுதான் இந்த வீடியோ வீடியோவின் நோக்கம். மிகவும் நீண்ட கப்பல் கப்பல் உயரமான உயரமான கப்பல்களுக்கு எவ்வாறு எவ்வாறு பெயிண்டிங் பெயிண்டிங் செய்வது நம்ம பார்த்துட்டு கிரைன் மூலமாக உசத்தப்பட்டு உசத்தப்பட்டு கம்ப்ரஸர் கம்ப்ரஸர் பாவித்து பாவித்து சேஃப்டி ஆடைகளை ஆடைகளை ஆடைகளையும் அணிந்து தலைக்கவசம் தலைக்கவசம் அணிந்து அணிந்து மிகவும் மிகவும் சேஃப்டியாக தான் வேலை செய்ய வேலை செய்கின்றார்கள். எமது உயிருக்கு உயிருக்கு சேஃப்டியான அனைத்தையும் அனைத்தையும் வழங்கி வழங்கித்தான் வேலையை வேலையை ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்க.
அடுத்த அடுத்த எதிர்வர அடுத்த வருடம் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த கப்பல் கப்பல் துறைக்காக துறைக்காக இலங்கையில் இலங்கையில் நாலாயிரம் நாலாயிரம் எடுப்பதாக எடுப்பதாக இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதில் அதில் கூடுதலான கூடுதலான ஆட்களை ஆட்களை வெல்டிங் வெல்டிங்காக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க இருக்கிறாங்க. வெல்டிங் வெல்டிங் பண்ணுற நம்ம இதில் நம்ம இதில் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். இப்போ Painting painting பண்ணி கொண்டு பல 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 கூடுதலான கூடுதலான கண்டனர் கண்டனர்கள் இட்டு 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 இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கப்பலின் கப்பலின் உட்புறம் உட்புறம் பெயிண்டிங் பண்ணுவது. கப்பலின் உள்புறம் உள்புறம் பெயிண்டிங் பெயிண்டிங்காக உள் இருளடைந்து இருளடைந்திருப்பதனால் எமது தலைக்கவசத்தின் கவசத்தின் லைட்டை லைட்டை அணிந்து பெயிண்ட் அடிப்பதாக அடிப்பதாக நம்ம பார்க்கிறோம் பார்க்கிறோம் பார்க்கிறோம்.
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெல்டிங் வெல்டிங்க்கு மேலாக மேலாக இப்படி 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 பெயிண்டிங் பெயிண்டிங் லைன் அடி லைன் அடிப்பது என்பது இவ்வாறு தான் இவ்வாறு தான் இவ்வாறு தான் லைன் லைன் கோடுகள் கோடுகளை அதற்கு மேலே மேலே அடித்து
ថត ឯងដាក់ ដៃ នៅចាំឲ្យងាយឬឆានណាវ
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது போகிறது கட் பண்ணி கட் பண்ணி துண்டுகளை கிரைன் கிரைன் மூலமாக ஜிகேஜா ஜிகேஜா மூலமாகவும் எடுத்து கொடுத்து கொண்டு உரிய உரிய இடத்தில் வைத்து வெல்டிங் வெல்டிங் செய்ய போகிறது பார்க்க போகிறது. வெல்டிங் வேலை வேலை மிகவும் மிகவும் பாதுகாப்பாக ஆடை ஆடை கை கவசம் கவசம் மிகவும் மிகவும் பாதுகாப்பாக அதிக கூடிய சம்பளத்தை வழங்குகின்ற வேலைதான் வேலைதான் இந்த வெல்டிங் வெல்டிங் வேலை. இதில் அனுபவம் அனுபவங்கள் இருந்தால் இருந்தால் மிகவும் மிகவும் குறுகிய குறுகிய கால பிரதேச பிரதேச.